Hi friends, welcome to my little world. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா thalippu vadagam வீட்டிலேயே எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் நாலு கிலோ சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அது தோலை எடுத்துட்டு க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை பொடி பொடியாக நம்ம கட் பண்ணிக்கணும். நீங்கள் நைஃபை வச்சு பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். நான் சாப்பரில் போட்டு கட் பண்ணுறேன். இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் நாலு கிலோ வெங்காயத்தையுமே இதே மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இதில் நறுக்கி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நான் வெங்காயத்தை பொடியாக நறுக்கியிருக்கேன். இப்போ இது கூட நான் நூற்றி ஐம்பது கிராம் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு கைப்பிடி அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நூறு கிராம் கடுகு சேர்த்துக்கோங்க. தூணாப்புல சேர்த்துக்கோங்க. இப்போ நூறு கிராம் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிறேன். வெள்ளை உளுந்துன்னு இல்லை, கருப்பு உளுந்து வேணாலும் சேர்த்துக்கலாம். நூறு கிராம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஐம்பது கிராம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ரஃப்பாக சாப் பண்ணியிருக்கேன். இது கூடவே நீங்கள் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், ஆனால் நான் சேர்க்கலை. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. கையால் மிக்ஸ் பண்ணாதான் எல்லா பொருட்களுமே ஒன்றா சேரும்.
எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது நான் நைட்டு ஒரு நைன் தேர்ட்டி போல் நான் செஞ்சு ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறேன். நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். காலையில் பார்ப்போம். காலையில் ஓப்பன் பண்ணுறேன். நம்ம போட்ட எல்லா இன்க்ரீடியன்ட்ஸுமே நல்லா ஊறி இருக்குது. கடுகு, உளுந்து எல்லாமே நல்லா ஊறி இருக்குது. ஆனால் ஆனியனில் உள்ள ஈரப்பதெல்லாம் போகணும். அதனால் நம்ம ஒரு பிளேட்டில் இதை தூணாப்பில் உதிர்த்து விட்டுக்கோங்க. இது நல்லா வெயிலில் வச்சு எடுக்கணும். இப்போ காலையில் ஒரு நைன் ஓ கிளாக் நான் இந்த ப்ரொசீஜர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நம்ம எடுத்து போய் மாடியில் வெயிலில் வச்சிடலாம். இது ஈவினிங் வரைக்கும் நல்லா காயட்டும். அப்போ தான் வெங்காயத்தில் உள்ள ஈரப்பதம்லாம் குறையும். இப்போது நைட்டு ஒரு நைன் ஓ கிளாக் ஆகுது. இந்த அளவுக்கு காஞ்சிருக்கு. இப்போ இதில் நம்ம விளக்கெண்ணெய் சேர்க்க போகிறோம். நான் இரநூறு கிராம் விளக்கெண்ணெய் சேர்க்குறேன். இப்போ விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. விளக்கெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கும். அதனால் நான் ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் கையால் மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் நல்லது. இது ரெண்டாவது நாள் நைட்டு செய்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் நம்ம உருண்டைகளாக பிடிச்சி காய வைக்கலாம். ஓகே, மறுநாள் காலையில் உங்களுக்கு எந்த சைஸ் உருண்டை வேணுமோ நீங்கள் அழகாக உருட்டி ரவுண்டாக வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாக உருட்ட வேண்டாம், ரொம்ப குட்டியாகவும் உருட்ட வேண்டாம், மீடியம் சைஸில் உருட்டிக்கோங்க. காய காய நம்மளுக்கு கொஞ்சம் சின்னதாகும். ஸோ நாங்கள் இந்த அளவுக்கு உருண்டை உருட்டி வச்சுருக்கேன்.
பாருங்கள், இப்படி தான் இருக்குது. இப்போ இதை நம்ம வெயிலில் காய வைக்கணும். மினிமம் ஒரு இருபத்தி ரெண்டு நாளாவது இந்த வடகம் காயணும். அப்போ தான் நம் உங்களுக்கு ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இது மறுநாள் காலையில் இந்த அளவுக்கு காஞ்சிருக்கு. இப்போ நம்ம ரெண்டாவது பொடி பிடிக்கணும். கொஞ்சம் லைட்டாக ஆயிலை விளக்கெண்ணெய் எடுத்து வச்சுக்கோங்க. லைட்டாக கையில் தொட்டு நம்ம ரெண்டாவது பொடி பிடிக்கணும். ஏன்னா கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் லூஸ் ஆகிருக்கும். ஸோ அதனால் நீங்கள் டைட்டாக செகண்ட் டே நீங்கள் விளக்கெண்ணெய் தொட்டு பிடிச்சி வைக்கணும். நல்லா அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணி நல்லா உருட்டுங்க. இது தேர்ட் டே இந்த அளவுக்கு காஞ்சிருக்கு. தேர்ட் டேவும் நம்ம அதே மாதிரி சேம் ப்ரொசீஜர் ஆயில் தொட்டு நம்ம பிடிச்சி வைக்கணும். ஸோ இதே மாதிரி இருபத்தி ரெண்டு நாள் காயணும் மினிமம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.